Vijay டிவியில இந்த வாரம் இன்னைய எபிசோட்ல ஸ்டார்ட் மியூசிக்ல cook with Comali special நடந்திருக்குங்க. அதாவது cook with Comali டீம்ல இருந்து இந்த வார ஸ்டார் மியூசிக்ல கலந்துக்கிட்டாங்க. ஸோ யார் யார் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஒரு டீம்ல வந்து Puzhal, செஃப் தாமு, Zoya, அதுக்கப்புறம் சரத்து. அப்போசிட் டீம்ல வந்து கெமி, குரைசி, அதுக்கப்புறம் ரங்கராஜ். ஸோ இந்த 7 பேர் வந்து இன்னைய எபிசோட் ஆஃப் ஸ்டார்ட் மியூசிக்ல கலந்துக்கிட்டாங்க. மொத்தம் 4 ரவுண்டு, 4 சுற்று அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். இதுல 3 சுற்றுல மாதம்பட்டி டீம் சார் வின் பண்ணாங்க. ஒரு சுற்றுல Puzhal டீம், அதாவது செஃப் தாமு டீம் வின் பண்ணுனாங்க. என்னதான் 3 சுற்றுல மாதம்பட்டி சார் டீம் வின் பண்ணினாலும் அவங்க வின் பண்ணின தொகை என்னமோ 700 ரூபா தாங்க. ஆனால் ஒரே ஒரு சுற்றுல வின் பண்ண செஃப் தாமு சார் வின் பண்ணின தொகை 50,000 ரூபாய். ஸோ ஃபர்ஸ்ட் 2 சுற்றுலையும் மாதம்பட்டி ரங்கராஜ் சார் டீம் தான் வின் பண்ணுனுச்சு. ஆனால் அவங்க முறையே 500 ரூபா, 100 ரூபா தான் வின் பண்ணுனாங்க. மூணாவது சுற்றுல வந்து chef Damu sir team win பண்ணுனாங்க. ஸோ இதில் அமௌண்ட் எடுக்கிறதுக்காக ஜோயாவை வந்து ஃபோர்ஸ் பண்ணி உள்ளார அனுப்புனாங்க. நம்ம Zoya நேராக போயிட்டு 50,000 செலக்ட் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. ஃபைனலாக நடந்த 1,00,000 ரூபாய் ப்ரைஸ்க்கான அந்த ரவுண்ட்லேயும் மாதம்பட்டி சார் டீம் தான் வின் பண்ணுனாங்க. ஸோ இதில் கெமியை உள்ளார அனுப்புனாங்க. ஆனால் கெமி வெறும் 100 ரூபாய் தான் எடுத்துக்கிட்டு வந்தாங்க. இதனால் இந்த சுற்று, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தோட வின்னர் வந்து ஜெஃப் தாமு சாரோட டீம் தான் வின் பண்ணியிருக்கிறாங்க. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.